வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாலு போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டில் நரசிம்மநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா ஏழரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரத்தி நூறுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மரம் மெயின் டோர் வச்சு நாலு போர்ஷன் கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி கட்டி ஏழு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் நாற்பதாயிரம் ரூபா வந்துட்டுருக்குங்க. இபி கனெக்ஷன் நாலு இருக்குங்க. வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ஒரு கோடியே அறுபது லட்சங்க. சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.